வணக்கம். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில வட்டமேசை விவாத நிகழ்ச்சி நேற்றைக்கு முதல் நாள் படப்பிடிப்பு நடந்து நேற்று நண்பகல் மூணு மணி போல ஒளிபரப்பு பண்ணாங்க. எனக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து நான் பேசுனது நிறைவா இல்லை. ஏன்னா வந்து பங்கேற்ற பங்கேற்பாளர்கள் வந்து அதிகப்படியா கத்தி கூப்பாடு போட்டு காட்டு கூச்சல் போட்டு கத்திட்டே கிடந்தாங்க. அதுல குறுக்க பூந்து பேச முடியல. இந்த குறுக்க பூந்து பேசினோம்னா கேட்காது. பேசுற பேசுறத வந்து பார்வையாளர்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு புரியாது. ஏன்னா ஒரே நேரத்துல மூணு பேர் கத்துனேன். அதனால என்னோட நேரம் வரட்டும் அப்படின்னு காத்தே இருந்தேன். அதனால ஒரு மூணு முறை தான் ஒட்டுமொத்தமா பேச முடிஞ்சுச்சு. அதை கடந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரம் எடுத்தாங்க. அதை சுருக்கி நேரச்சிக்கல் காரணமா ஒன்றரை மணி நேரம் தான் போட்டாங்க. அதனால நிறைவா அமையலைங்கிறதுனால அது என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத கூட நான் பார்க்கல. ஆனா சில காணொலி துண்டுகளை வந்து சமூக வலைதளங்கள்ல பார்த்தேன். அதுல வந்து ராஜ்மோகனுக்கு கேள்வி எழுப்பி இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு வந்துருச்சு. அதைத்தான் இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு முதன்மையான கேள்வியை ஏற்கனவே வச்ச கேள்விதான் அண்ணன் ராஜ்மோகனுக்கு வச்சேன். அவர் கடைசி வரைக்கும் பதில் சொல்லலை, நழுவி போனார். இன்னும் சொல்ல போனா அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம அவர் திணறினாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் சொல்றேன்னு போயிட்டார். என்ன கேள்வினா, இங்க வந்து திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி அப்படின்னு திரும்ப திரும்ப விஜய் சொல்றாரு. திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் போட்டி அப்படிங்கிறாரு. இப்ப திமுகவோட கோட்பாடுகள்ல வந்து தாவேகாவுக்கு முரண் இருக்கான்னா முரண் இல்லை. திமுகவோட கோட்பாடுகளை தவெக ஏற்குது. ஆனா திமுக அந்த கோட்பாடுகளின் படி செயல்படல, அவங்க வந்து முறைகேடு செய்யறாங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. திமுக மீது தவெக வைக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டுகள் வந்து வாரிசு அரசியல், குடும்ப ஆதிக்கம், ஊழல் மயம், இதுதான். அதனால அவங்க கோட்பாடு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை பண்ணாம வாரிசு அரசியலும் குடும்ப ஆதிக்கமும் அப்புறம் வந்து ஊழல் மயமும் செய்யறாங்க அப்படிங்கிறதுனால நாங்க திமுக எதிர்க்கிறோம், திமுக எங்கள் அரசியல் எதிரி அப்படின்னு அறிவிக்கிறாங்க. சரி, அது சிக்கல் இல்லை, வச்சுக்குவோம், எதுக்கட்டும். திமுக எதிர்ப்பு வந்து நம்ம வரவேற்கத்தக்கதுதான். அதே சமயத்துல இந்த வாரிசு அரசியல், இந்த குடும்ப ஆதிக்கம், ஊழல் மயம்தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, இதே போல குற்றச்சாட்டு இன்னொரு கட்சி மேல இருக்கு. தமிழ்நாட்டுல திமுகனா மத்தியில மேல காங்கிரஸ், இங்க வந்து கருணாநிதி, ஸ்டாலின், ஆஹ் உதயநிதி, இன்பநிதினு வரல. இப்ப மூணு தலைமுறை தான். ஆனா காங்கிரஸ்ல மோதிலால் நேரு, நேரு, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி, ஐந்து தலைமுறை. இதை கடந்து அதே கட்சியில சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி இவங்களும் அதிகார மையமா விளங்குறாங்க. அப்ப ராகுல் காந்தி வாரிசு அரசியல், பிரியங்கா காந்தி, சோனியா காந்தின்னு குடும்ப ஆதிக்கம். அதே போல காங்கிரஸ் மீது வைக்கப்படாத ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அப்ப திமுக மேல என்ன குற்றச்சாட்டை வைக்கிறீங்களோ அதே குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேல இருக்கு. அப்ப திமுகவை அரசியல் எதிரி என்று வகைப்படுத்துகிற நீங்கள் காங்கிரஸ் அவ்வாறு வகைப்படுத்தாம ஏன் தவிர்க்கிறீங்க? இப்ப உங்களோட கோட்பாடு அப்படின்னா மத சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க.
சமூக நீதியில மத சார்பு மத சார்பு இன்மைன்னு இருக்கான்னு தெரியல. ஆனா இவர் சொல்றாரு மத சார்பற்ற சமூக நீதின்ட்டு. சரி, அப்படியே வச்சுக்குவோம். அந்த மத சார்பற்ற சமூக நீதியை வச்சுக்குவோம். சமூக நீதிக்கு புறம்பான ஒரு வேலை சமூக நீதியோட செயலாக்க வடிவம் வந்து வகுப்பாரி பிரதிநிதித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டை காலி செய்யக்கூடிய நோக்கத்துல கொண்டு வரப்பட்டது பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீடு. அதை கொண்டு வந்தது பாஜக. அப்ப பாஜக வந்து வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு சமூக நீதிக்கு முற்றிலும் எதிரான கட்சி, மாற்று கருத்து இல்லை. அந்த பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டை பாஜகவோடு சேர்ந்து காங்கிரசும் எதிர்க்கிறது. கேரளாவில சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் புகழாம்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்த பிறகும் பாஜக எதிர்க்குது, காங்கிரசும் எதிர்க்குது. அப்ப ஒரே நிலைப்பாடு. அப்ப சமூக நீதி தான் உங்க கொள்கை, அந்த கொள்கைக்கு எதிரான கட்சி பாஜகன்னா அந்த சமூக நீதிக்கு சமூக நீதிக்கு எதிரான கட்சி தான் காங்கிரசும். அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து காங்கிரஸையும் எதிர்க்கணும். ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க? பாஜக இந்துத்துவா பேசுது அப்படின்னா பாஜக பேசுறது இந்துத்துவா, அதே போல அதே இந்துத்துவாவை மிதவாத போக்களை பேசுவது காங்கிரஸ். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, நரசிம்மராவ் ஆட்சி காலத்துல. முத முதலா வந்து பாபர் மசூதிக்குள்ள வந்து ராமர் சிலை வைக்கப்பட்டது ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்துல. அன்னைக்கு வந்து தேசிய தொலைக்காட்சியில ராமாயணம்ங்கிற அந்த தொடரை நாடு முழுக்க ஒளிபரப்பு பண்ணி அதுக்கு ஆதரவான அலையை உருவாக்கியது ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்துல. இங்க யோகியும் அமித்ஷாவும் மோடியும் ராமராஜ்யம் என்று முழங்குவதற்கு முன்பாக ராமராஜ்யம் என்று முழங்கியவர் ராஜீவ்காந்தி. அயோத்தியிலிருந்து பரப்புரையை ராஜீவ்காந்தி தொடங்கினார்ங்கிற வரலாற்று செய்தியும் இருக்கு. அப்ப இந்துத்துவான்னு பாக்குறப்ப இப்ப ராகுல் காந்தி எடுத்துக்கங்களேன். ராகுல் காந்தி தமிழ்நாட்டில இருந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரைன்னு நினைக்கிறேன், அதை முடிச்சுட்டு போறப்ப பெரியார் மண்ணை விட்டு போறதுக்கு நான் கவலைப்படுறேங்கிறார், வருத்தப்படுறேங்கிறார். ஆனா அங்க வடநாட்டுக்கு போய் அவர் என்ன சொல்றாரு? வடநாட்டுக்கு போய் அவர் இந்தியா இந்துக்களின் நாடுங்கிறார், இந்தியா இந்துக்களின் நாடுன்னு பேசுறாரு. சனாதன எதிர்ப்பு அப்படின்னு உதயநிதி பேசினாப்புல, அதுவே மேம்போக்கானதுதான். ஆனா அந்த சனாதன எதிர்ப்புன்னு பேசினப்ப காங்கிரஸ் அதை ஆதரிக்கவில்லை. அப்ப இந்துத்துவா கட்சி தான் காங்கிரசும் பாஜகவும். இந்துத்துவாவை யார் தீவிரமா பேசுறாங்க, யார் மிதவாத போக்கோடு பேசுறாங்கிறதா வேறுபாடு. அப்ப கோட்பாட்டு அடிப்படையில் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் வேறுபாடு இல்லை. அவங்களோட ஆட்சி நிர்வாகமா தனியார் மையம், தாராள மையம், உலக மையம், இதுதான் ரெண்டு கட்சிக்குமே. அப்ப கோட்பாட்டு அடிப்படையில பார்த்தாலும் இல்ல அரசியலா பார்த்தாலும் நிர்வாகமா பார்த்தாலும் காங்கிரஸை அரசியல் எதிரி என்று வகைப்படுத்தலாம், கொள்கை எதிரி என்று வகைப்படுத்தலாம். இதை கடந்து ஈழ படுகொலையின் போது அதை முதன்மையா என்று நடத்தி அன்னைக்கு இலங்கை அரசுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து பன்னாட்டு அளவில் அனுசரிக்கை செஞ்சு ஈழ படுகொலை நிகழ்த்தி முடித்தது இந்த காங்கிரஸ்ங்கிற தமிழின விரோத கட்சி. அப்ப எப்படி பார்த்தாலும் காங்கிரசும் எதிர்க்கப்பட வேண்டிய கட்சி தான். ஆனா எதிர்க்காம, அந்த காங்கிரஸ் எதிர்க்காம காங்கிரஸோடு கூட்டணி போடுவதற்கு தாவேகா நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு ஏன் அலையுது? காங்கிரஸ் மீது விஜய்க்கு ஏன் ஒருதலை காதல்? அப்ப அந்த கா இதெல்லாம் சுருக்கி சுருக்கி கேட்டு அண்ணன் rajmohanட்ட காங்கிரஸ் உங்கள் நண்பனா எதிரியா?
அவருக்கும் அவங்களுக்கும் உங்களுக்குமான முரண்கிறது நட்பு முரணா பகை முரணா? இந்த கேள்வியை முன் வச்சேன். கடைசி வரைக்கும் அவருக்கு பதில் சொல்லலை. பதிலும் அவர்கிட்ட இல்லை. அது பாவம், என்ன பண்றாரு என்ன பண்ணுவார் அவரு, பாவம். அதே போல கரூர் மரணங்கள் குறித்து கரூர் மரணங்கள் குறித்து கேள்வியை வச்சேன். இது வரைக்கும் ஏங்க வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு கேட்கல அப்படின்ட்டு அதுக்கும் மடைமாற்றம் செஞ்சு ஓட்டி விட்டார். கடைசி வரைக்கும் அதுக்கும் பதில் சொல்லல. சதி கோட்பாடுன்னு சொன்னீங்களே, என்ன சதி நிகழ்ந்துச்சுன்னு அப்படின்னு கேட்டேன். நாங்க சொல்லல, நாங்க சொல்லங்கிறது தவெக தான் சதி கோட்பாடுங்கிற கருத்துருவாக்கத்தை செஞ்சு அந்த அந்த கரூர் மரணங்களை மடைமாற்றம் செஞ்சது. ஆனா நாங்க சொல்லங்கிறது இவங்க சொல்லலையா. ஆதவ் அர்ஜுனா வந்து எந்த கட்சி, பிஜேபியா? நீதி வெல்லும், உண்மைகள் வெல்ல வருங்கிறாரு. என்ன உண்மை உண்மை வரப்போகுது, இதை வச்சு அரசியல் பண்றது நீங்க தான் அப்படின்னு நான் பேசுறேன். அதுக்கு ஒரு தெளிவான பதில் இல்லை. ஏன் இது வரைக்கும் விஜய் வந்து அதுக்கு பொறுப்பேற்கல, வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு கோரல, சதி கோட்பாடு ஏன் பொய் சொன்னீங்க அப்படின்னு நான் அதை கேட்டேன். அதுக்கும் ஒரு பதில் சொல்லலை. அப்புறம் வந்து இந்த பிறப்போக்கும் எல்லா உயிருக்குங்கிறாங்கல்ல, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், அது வள்ளுவனோட குறள், அதை எடுத்துக்கிட்டு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு. இப்ப நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிருக்கும் அரசியல் பண்ணுது, அனைத்து உயிர் குறித்தும் பேசுறோம். ஆனா அது அவங்கள பத்தி சொல்லணும்னா அவங்க சாதி ஆணவ கொலைக்கே பேசுறது இல்லை. பெரியார் ஈவேரா இருக்கட்டும், அண்ணல் அம்பேத்கர் இருக்கட்டும், அவங்க சாதி ஒழிப்பு காலத்துலதான் அவங்க பெயர் பெற்றவங்க. அந்த அவங்கள கொள்கையை தலைவர்களா வச்சுக்கிட்டு கவிஞரோட சாதி ஆணவ கொலைக்கு அதிமுக அதிமுக கூட நடராத் நடராத்திரியா ராத்திரி பதினொரு மணிக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. ஏன்னா பதினொரு மணிக்கு அறிக்கை கொடுத்தா ஊடகங்கள் அச்சு ஊடகத்திலையும் வெளில வராது, காட்சி ஊடகத்திலையும் அது பிரேக்கிங் நியூஸ்னு வராது. அப்ப நேரம் பார்த்து ஒரு சடங்குக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, edappadipalanisamy கொடுத்துட்டாரு. ஆனா கவிஞரோட சாதி ஆணவ கொலைக்கு கடைசி வரைக்கும், ஏன் பாஜக கூட கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், கடைசி வரைக்கும் அறிக்கை கொடுக்காத ஒரே கட்சி தவெக தான். விஜய் கடைசி வரைக்கும் வாய் திறக்கல, அது பேசல பேசலன்னு பேசுபொருள் ஆகுது, அப்பயும் பேசல. ஆனா கூட நடந்த பிறகுதான் ஒரு நிகழ்வுல பங்கேற்று விஜய் பேசுறாரு, அப்பயும் அவர் பேசல. ஏன் பேசல அப்படின்னு கேட்டா, கவிஞரோட சாதி ஆணவ கொலைக்கு ஏன் பேசலன்னு கேட்டா, அதான் ஆதவ் அர்ஜுனா அறிக்கை கொடுத்திருக்காரு, ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்ப ஆதவ் அர்ஜுனாவோட கருத்து கட்சியின் கருத்தா இருக்கப்படுமா அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய் சைக்கிள் ஓட்டிட்டு போய் திமுகவுக்கு ஓட்டு கேட்டாருன்னு ஆதவ் அர்ஜுனா பேசாருங்கிறப்ப, இல்ல இல்ல அது கட்சியின் கருத்து இல்ல, அவர் ஏதோ சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. கவிஞரோட சாதி ஆணவ கொலைக்கு விஜய் ஏன்டா பேசலன்னு கேட்டா ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, அதுவே கட்சியின் கருத்து தான், அவரே அவரே வந்து பெரிய பொறுப்பா இருக்காங்கிறாங்க. இந்த பக்கம் அவர் தாங்க சொல்றாரு சைக்கிள் ஓட்டிட்டு போய் விஜய் வந்து திமுக ஆதரவு கேட்டாருன்னு அப்படின்னு கேட்டோம்னா, ஆதரவு கொடுத்தாருன்னு அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இல்ல அது ஏதோ சொல்லிட்டாங்கிறாங்க. என்ன உருட்டு? நம்ம தவெக நோக்கி விமர்சனம் வச்சோம்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பெற்ற வாக்கு எல்லாம் எங்க வாக்கு? எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு இவங்க வாக்கா, எங்களாலதான் நீங்க மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றீங்கிறாங்க.
அதாவது நம்ம லாஜிக்காவே கேட்போமே, லாஜிக்கா கேட்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் விஜய் வந்து திமுகவுக்கு ஓட்டு கேட்டார், அதை ஆதரவு நான் சொல்றாரு. இப்ப நேத்து பேச்சுல விஜய் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டதையும் உறுதிப்படுத்திட்டார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய் ஆதரவு தெரிவிச்ச திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்ச வேலையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு ஏழு விழுக்காடு வாக்கு கிடைத்து விட்டது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவர் ஒளிவாங்கி சின்னத்தை காட்டி அது மூலமா தான் வாக்கு கிடைச்சுன்னு வச்சுக்கிட்டா கூட அதிகபட்சம் ஒன்றரை விழுக்காடு தான். அப்ப ஒன்றரை விழுக்காடு தான் கூடுதலாக நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. அப்ப அந்த ஒன்றரை விழுக்காடு வாக்கு தான் தாவேக்காவோட வாக்கா விஜய்க்கான வாக்கான்னு கேட்டா பதில் இல்லை, ஒரு பதிலும் கிடையாது. உருட்டுறது, எங்களால தான் நீங்க இது பண்ணீங்க, நீங்க ஜெயிச்சீங்களா, நாங்க ஜெயிப்போம்டா, நாங்க ஜெயிக்கத்தான் போறோம், இருபத்தாறு ஜெயிக்கத்தான் போறோம், நாங்க வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு களத்துல நிற்போம்டா, களத்தை விட்டு ஓடி போக மாட்டோம். ஒரு அநீதி நடக்கிறப்ப மொதாளா போய் களத்துல நிற்போம். மக்கள் துயருட்டாங்கன்னா மொதாளா மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம், நிவாரணம் கொடுப்போம். உங்களை பார்க்க வந்து மக்கள் செத்து போனப்பவே விட்டு ஓடி போனீங்களா, நீங்க பேசலாமா? நான்கு பொது தேர்தல் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறாவிட்டாலும் கூட நாம் தமிழர் கட்சி களத்துல இருக்கு, முன்னோக்கி போகுது, மேல ஏறுது, எட்டு விழுக்காடு வாக்களை பெறுது. நீங்க ஒரு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தோத்து போனா முப்பத்தொன்னு வரைக்கும் விஜய் அரசியல் இருக்க மாட்டார். சிரஞ்சீவி எப்படி திரைத்துறைக்கு திரும்பினாரோ அதே போல விஜய் திரும்புவார். அதான் வாய்ப்பு. கமலஹாசன் வந்தார்ல, மையம் அப்படின்னார்ல, அவர் பேசாத பேச்சா, அவர் போறப்ப கூடாத கூட்டமா, அவர் வீட்டுல இருந்து கிளம்புறப்ப போடாத நேரலையா, இன்னைக்கு நடக்கிற கூத்தியெல்லாம் அன்னைக்கு கமலஹாசனுக்கு பண்ணாங்க. கமலஹாசன் ட்வீட் போட்டா பிரேக்கிங் நியூஸ், விவாத தலைப்பு. இன்னைக்கு கமலஹாசன் ஊடகங்கள் கண்டுகொள்ளுதா? கமலஹாசன் போடுற ட்வீட்டை, கமலஹாசன் பேசுற பேச்ச, கமலஹாசன் குறித்து விவாத பொருளா ஏதாவது ஒரு தொலைக்காட்சி எடுக்குதா? இல்ல. ஏன்னா மதிப்பிழந்து போனார், மதிப்பிழந்து போனார். அதே போல விஜய் குறித்து இன்னைக்கு ஆயிரம் விவாதங்கள், என்ன செய்ய போறாரு, எங்க போக போறாரு, எங்க உட்கார போறாரு, எல்லாத்தையும் பேசுறாங்க. இருபத்தாறுல நீங்க தலை குப்புற விழுந்த பிறகு ஒருத்தன் சீண்ட மாட்டேன், ஒருத்தன் சீண்ட மாட்டேன். மத்தவெல்லாம் வந்து சீரழிஞ்சு போய் அவன் வந்து மதிப்பிழந்து போவான். ஆனா தவெக பொறுத்த வரைக்கும் இவன் சீரழிஞ்சு தான் வர்றேன். கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு உயர்ந்த கோட்பாடு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் வந்து காலாவதியாகி போனாங்க, அவங்க சீரழிஞ்சு போனாங்க. திராவிடம் அப்படின்னு முதல்ல சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து சாதி மறுப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம், சமூக நீதினாங்க. இந்த பெண்ணியம், சமூக நீதி, சமூக விடுதலை, அந்த இதெல்லாம் நல்லதுதான். ஆனா அதை செயல்படுத்தாம புறம்பா போயிட்டாங்க. அப்ப மத்தவனும் நல்லதை சொல்லிவிட்டு வந்த பிறகு செஞ்சு போனான். ஆனா இவனை பொறுத்த வரைக்கும் இவனை பொறுத்த வரைக்கும் திராவிடம்ங்கிற கோட்பாட்டுல ஏற்படலன்னா கூட அதோட அந்த செயலாக்கம் சொன்னாங்கல்ல, சமூக நீதி, பெண்ணியம், அதெல்லாம் அதுல சிக்கல் இல்லை. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும், தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த கோட்பாடும் இல்லை. வர்றப்பே சிரிஞ்சு போயிட்டேன்.
வர்றப்பவே. இதுல ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் மேல வழக்கு போடப்பட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால. நீதி வெல்லுங்கிறார். என்ன நீதி வெல்லும்? நீ முதல்ல என்ன நீதிமன்றத்துல கேட்ட? நான் பேசுறேன் எதுக்குங்க அவளை சீரியஸா எடுத்துக்கிறீங்க, நான் ஒரு காமெடி பேசுங்கிற மாதிரி கேட்டேன். இப்ப கடைசியா எஸ் வி சேகருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட எனக்கு இல்ல. எஸ் வி சேகர் சமூக வலைதளங்கள செய்தியை பகிர்ந்தாருன்னா அவர் மேல வழக்கு போட்டீங்க. நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க, நான் ஒரு ஆடு மயிரே கிடையாதுங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தன் தரப்புல நீதிமன்றத்துல வாதிட்டு இருக்காரு. எஸ் வி சேகரே பாஜக இருந்தாரு, அங்கே அவரை ஓரங்கட்டி திரும்ப எங்க போறது தெரியாம திமுகவுல போய் ஐக்கியமா ஆக முடியாம திமுக ஒட்டுண்ணி போல திமுக ஆதரிச்சு கொண்டிருக்காரு. திமுகவோட இணக்கமான போக்குல இருக்காரு. எஸ் வி சேகருக்கு இன்னைக்கு பெரிய சமூக மதிப்பெல்லாம் கிடையாது. திரைத்துறையிலையும் பெருசா இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நடிச்சவர் தான் இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. எஸ் வி சேகரே சமூகத்துல காலாவதியான ஆளு. அந்த எஸ் வி சேகருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட எனக்கு இல்ல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாருன்னா, அப்படி சொல்லி நான் ஒரு ஆளே இல்லைங்க, நான் ஒரு ஆளே இல்லைங்க அப்படின்னு சொல்லி வழக்கை ரத்து பண்ண வச்சுவிட்டு இப்ப வந்து நீதி வெல்லும். என்ன நீதி வெல்ல போகுது? என்ன நீதி வெல்ல போகுது? இவர் ஜென்சி கிட்ஸை கூப்பிடுறாராம் புரட்சி பண்ண. டிரான்ஸ்பார்மர்ல ஏறான்டா, டிரான்ஸ்பார்மர்ல டிரான்ஸ்பார்மர்ல ஏறினா உயிர் போயிடுங்கிற அடிப்படை அறிவே இல்லை. இவனை வச்சு புரட்சி பண்ண போறியா? புரட்சி என்னன்னு தெரியுமா? ஏதோ ட்வீட்டை போட்டு விடுறது அந்த நேரத்துல, தொட்டுப்பார் அது பண்ணிப்பார் அப்படிங்கிறது. இதுல விஜய் வந்து என்ன தொட்டுட்டு கிழக்கிறாப்புல, விஜய் தான் தொடவே இல்லையே. இவ்வளவு நடந்து நாற்பத்தொரு மரணம் நிகழ்ந்து ஒத்த வழக்கு போட அந்த கேடு கெட்ட திமுக துப்பு இல்லை. வழக்கே போடலங்க, அனாமத்தை விட்டுட்டேன். இந்த நகைச்சுவை உள்ள வருத்தப்பட வாலிப சங்கத்துல கட்டவே இல்லடா போடாம பாருல சூரியன் நோக்கி ஒருத்தர், அந்த மாதிரி வழக்கே போடல. வழக்கு போடாமலே தொட்டுட்டீங்கல்ல, சும்மா விட மாட்டேன். எல்லாம் அளப்பறைகள். நம்ம என்ன பேசினாலும் ஊடகங்கள் செய்தியாக்கும், நம்ம என்ன பேசினாலும் விவாத பொருளா மாத்தும். இதை வச்சு நம்ம ஏதாவது பண்ணிடலாம்ட்டு. உண்மையான மக்கள் எழுச்சி வர்றப்ப, ஒரு ஜனநாயக மறுமலர்ச்சி தோன்றப்ப, பதினைந்து ஆண்டா அந்த களத்துல வந்து நாங்க எல்லா சிக்கலுக்குமா போராடி மக்கள் காயம்பட்டப்ப கஷ்டப்பட்டப்ப களத்தில் நின்று அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களை அரசியல்படுத்தி அணி திரட்டி படையா கட்டி ஒரு மாபெரும் ஜனநாயக பிரியக்கமா கட்டி எழுப்பி அதன் மூலமா எட்டு விழுக்காடு கட்சி வாக்களை பெற்று மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டு அந்த அதிகாரத்தை நோக்கி ஏறுற வேலையில குறுக்கே இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலையை, இந்த திரைக்கவர்ச்சியை வச்சு குறுக்கு சாலை ஓட்டக்கூடிய வேலையை திரைக்கவர்ச்சியை முருடா போட்டு வர்ற லாபத்தை பார்ப்போம்னு எதிர்நோக்கி இருந்தாங்கன்னா, நாம இந்த போலித்தனமான, இந்த கேவலத்தனமான, இந்த அற்பத்தனமான அரசுல தோலுரிப்போம். அதனால எங்கள் கேள்வி கணைகள் தவெகவை துளைத்தெடுக்கும்.